சொன்னா பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுடைய போங்குகள் சில மாற்றங்களை உண்டாக்கியது. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய லா பிரான்ஸ்கோபோலி என்கிற சர்வதேச இயக்க அமைப்பினுடைய எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கான எந்த விதமான ஆயுத விற்பனைகளையும் நிறுத்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். லெபனான்ல கடுமையான தாக்குதல் நடந்து வருகிறது. லெபனான்ல பொதுமக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய நாட்டிலிருந்து ஆயுதம் தயாரிக்கக்கூடிய எண்பத்தி எட்டு நிறுவனங்கள் எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனைகளை செய்யக்கூடாது, அதை நிறுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று பகிரங்கமாக திடீர்னு மெக்ரான் சொல்லிட்டார். சொன்னதோட அதை பொறுக்க முடியாம நெதன்யாகு என்ன பண்றாருன்னு சொல்லி சொன்னா, ஈரானுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க இருக்கிறோம் என்று அவர் பேசிய அந்த வீடியோவில் கடுமையாக மெக்ரானுக்கு எதிரான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஈரான் எங்களுக்கு நடத்திய தாக்குதல் வரலாற்றில் மிகப்பெரிய பலத்த அடி என்று ஒத்துக்கொண்டுதான் அந்த பேச்சை அவர் பேசுறாரு. மெக்ரானுக்கு பதில் சொல்லும் போது நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, வரலாற்றில் நாங்கள் வாங்கின அடியிலேயே உச்சகட்ட அடி ஈரான் தற்போது நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள், எனவே அதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம். உலகத்தில் எந்த நாடும் எந்த நகரங்களும் பொதுமக்கள் மீதான இந்த தாக்குதல்களை பொறுத்து கொள்ளாது. ஏதோ அவங்க மீது திடீர்னு ஈரான் தாக்குதல் நடத்தின மாதிரியும், இதுக்கு முன்னாடி இவங்க எந்த தாக்குதலை நடத்தாத மாதிரியும், காசாவில் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள், அவ்வளவு அழிவை செய்திருக்கிறார்கள், லெபனானிலே அழிவுகளை செய்திருக்கிறார்கள், யமன்ல போய் அழிவுகளை செய்திருக்கிறார்கள். இதற்கு எதிராகத்தான் இந்த ஓரே நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்க மேல பொதுமக்கள் மேல அட்டாக் பண்ணிடுச்சு ஈரான், நாங்க விட்டுருவோமா? இப்பதான் அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். இவ்வளவு நாளா வலிக்கல, ஈரான் அடிக்க ஆரம்பிச்சதோட வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும் போதுதான் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுக்கு இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உலக வல்லரசுகளுடைய உதவி கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் இஸ்ரேல் இந்த போரில் வெற்றி பெறும் அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, தலைமுடியத்தான் புடுங்கும், வெற்றி பெறும் சொல்றாங்கல்ல. ஏன்னா இந்த இந்த பைத்தியக்கார கிறுக்கன் பேசுற பேச்சுக்களை பார்த்துக்கிட்டு தான் இங்க இருக்கிற இந்த பொக்கிஷம் தம்பி மாதிரி ஆக்கள் உட்கார்ந்துக்கிட்டு கிழித்து விட்டார், அடித்து விட்டார், நொறுக்கி விட்டார்னு சொல்லி பேசுற. குறிப்பாக நாங்க யாரு ஆயுதம் தந்தாலும் தரலாட்டியும் நாங்க வெல்லுவோம் இவர் சொன்னது பிரான்சுக்கு நெத்தி அடி பதிலா. இந்த பொக்கிஷம் அந்த விக்கி இருக்கிறானே, அவர் என்ன என்ன பேசியிருக்கிறான்னு கேட்டா தலைப்பே போட்டிருக்கிறான், பிரான்சுக்கு நெத்தன்யாகு நெத்தி அடி பதில். இவன் வீடியோவை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பல முறை நம்ம சொல்றோம், இவன் இந்த அப்பாவி மக்களுக்கு எதிரானவன், இஸ்ரேலுடைய அடிவரடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான், அவர்களுக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறான். எனவே அவனுக்கு போய் கமெண்ட் பண்ணாதீங்க. முதல்ல நம்ம அவனுக்கு திட்டுற நினைச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த கமெண்டினால அந்த வீடியோ ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது, அவனை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம் அர்த்தம். அவனை புறக்கணிக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க அப்பாவிகளுக்கு எதிரான இனவாதத்தை தூவி கொண்டிருக்கிறான். முதல்ல இதை என்ன கவனிக்கணும்? பிரான்ஸ் அதிபர் சொன்னது நெத்தி அடி பதிலா, இவன் சொன்னது நெத்தி அடி பதிலா? அவர் என்ன சொல்றார்? இவ்வளவு நாளாக இவர்களுக்கு ஆயுதங்களை வித்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இவங்க பொதுமக்களை கொல்றாங்க என்கிறத பகிரங்கமா சொல்லி இனிமே பொதுமக்களை கொல்லக்கூடியவர்களுக்கு ஆயுதங்களை விற்கக்கூடாது, அந்த முடிவை எங்களுடைய நாட்டினுடைய கம்பெனிகள் எடுக்க வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். நீங்க தந்தாலும் தரலாட்டி நாங்க தாக்குதல் நடத்தத்தான் செய்வோம் என்று இவர் சொன்னது நெத்தி அடி பதிலாம். அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சகம் வெளிப்படுது, தெரியுது இல்லையா? பொதுமக்களை கொல்லுவோம்ங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு தீ அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்குது, அவ்வளவு இனிமையா இருக்குது, அவ்வளவு லாபகரமா இருக்குது. பாத்தீங்களா, நெத்தி அடி பதில் கொடுத்துருக்காரு. லெபனான்ல இருக்கிற பொதுமக்கள் சாகனு, காசாவில் இருக்கிற பொதுமக்கள் சாகனு, என் தலைவர் கரெக்டான நெத்தி அடி பதில கொடுத்திருக்கிறான். இவர் தானே கரெக்டா சொல்லியிருக்கிறாரு ஆயுதம் விற்காதன்னு. அப்ப இவருக்கு எதிராகவும் இந்த கருத்துல இவருக்கு எதிராகவும் இவனுக்கு ஆதரவாகவும் அவன் நிக்கிறான்னு சொன்னா அவன் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறங்க. நீங்க அவன் வீடியோவை பார்க்கறத விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அத்தோடு அவன் இல்லாம போயிடுவான், அட்ரஸ் இல்லாம போயிடுவான். முதல்ல அதை செய்யுங்க. பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, இன்னும் அத்தனை பேரும் அதை செய்யுங்க, இதை பார்க்குற அத்தனை பேரும் செய்யுங்க. அவன் எவ்வளவு பெரிய இனவாதி துரோகி என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பதில மெக்ரானுக்கு அவர் சொல்லி இருக்கிறாரு, நீங்க தந்தாலும் தரலாட்டியும் நாங்க தாக்குதல் நடத்துவோம். ஒரு வாதத்துக்கு அமெரிக்கா மட்டும் இவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கலன்னா இந்த மாதிரி ஒரு யுத்தத்தை இவங்களால பண்ண முடியுமா? எதை என்ன இந்த இப்ப நடத்தின ஹிஸ்புல்லாக்கள் மீதான தாக்குதல், அதே போன்று ஹசன் நஸ்ருல்லா மீதான தாக்குதல்கள்ல பங்கர் பஸ்டர் பாம்பு போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே அமெரிக்கா கொடுத்தது. அமெரிக்கா மட்டும் ஆயுதம் கொடுக்கலன்னா ஒரு தலைமுடியை கூட புடுங்க முடியாது. வரலாற்றில் என்னைக்குமே ஒளித்து பின்வாங்கி ஓடிய கோழை கூட்டம் இது. வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தோம்னா வரலாறு முழுவதும் இந்த சியோனிஸ்டுகள் யூதர்களுடைய வரலாறு எப்படி இருக்கும்னு கேட்டா, ஒளித்து ஓடி ஒதுங்கி பதுங்கி அடுத்தவன் முதுகுல சவாரி பண்ணி அடுத்தவனை தூண்டி விட்டு இப்படித்தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்களே தவிர அவங்களாக வந்தாங்கன்னா அடி வாங்கி சாகுவாங்க. அதை நம்ம பார்க்கிறோம். முன்னுக்கு வருவாங்க, அடி வாங்கி சாகுவாங்க, அமெரிக்காட்ட கெஞ்சுவாங்க, நீ வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இதுதான் நடக்கிறதே தவிர இந்த போரிலும் கண்டிப்பாக அவர்கள் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அடி வாங்க ஒரு வருஷமாக காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை அழிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். ஈரானிடத்தில் முட்டுக்காலில் வைத்து கன்னத்தில் அடி வாங்கி இருக்கிறார்கள். மீண்டும் ஈரான் உச்சகட்ட தாக்குதல் நிலைக்கு தயாராக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வளவு வாங்கி கட்ட போகிறார்கள் என்பதையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது. அதே